வணக்கம் விவசாய சொந்தங்களே, தற்போது நம்ம எங்கே இருக்கிறோம்? கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி அருகில் என் தட்டகல் கிராமத்தில் தான் நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன பார்க்கும்போது இந்த பந்தல் தோட்டத்திலே பார்க்கும்போது நல்ல ஒரு மல்டி கிராப்பாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, ஏற்கனவே இதில் தக்காளி நட்டிருக்காங்க. தக்காளி விலை விற்குமா விற்காதா என்ற ஒரு நோக்கத்தில் அதிலே வந்து சுரசெடி நட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்க்கும்போது பாருங்கள், சிக்கிடிக்காய், அப்புறமேட்டு இப்போ அதுக்குள்ளாரே கத்திரிக்காய், அந்த மாதிரி ஒரு பல ரகங்களை வந்து நட்டுட்டு அப்படியே அந்த இது கொடியை வந்து இப்போ கட்டிகிட்ருக்காங்க. அது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கும்போது பாருங்கள், எல்லாம் நாலு மூலையும் வந்து அந்த கூட்டம்னு சொல்லுவாங்க, அதை அடிச்சுட்டு எல்லாம் அந்த கம்பியில எல்லாம் பின்னிட்டுருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு சரடுலேயோ ஒரு கயிறுலையோ கட்டும்போது வந்து அது நாளடைவில் நஞ்சு போயிடும். இது வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக அது நல்லா டேமேஜ் ஆகாது, அது வந்து நல்லா இருக்கும். இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்களா ஒசூர் பகுதியில், ராயக்கோட்டை பகுதியில் தான் இந்த மாதிரி அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் யூஸ் பண்ணுறது இது இப்போ ஒரு கொஞ்சம் புதுமையாகவும் கொஞ்சம் ஆர்வத்தோடு இவங்க செய்கிறாங்க. இவங்க இந்த விவசாயம் குறுகிய நிலம் தான், ஆனால் மிக ஒரு சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. இப்போ அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது தக்காளி இதெல்லாம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கும்போது ஒரு லேட்டரி சீட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா திடீர்னு பார்க்கும்போது வருமானம் திடீர்னு கூடுதலாகவும் வரும். அதே மாதிரி பார்க்கும்போது செலவுகள் வந்து செஞ்ச செலவு கூட ஒரு சில நேரத்தில் எடுக்க முடியாத சூழ்நிலைலாம் ஏற்படுது. அதுதான் விவசாயத்துடைய வாழ்க்கையே. என்னன்னா பெரும்பாலும் சொல்லுவாங்க விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ன்னு அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ்னால் 100க்கு 2 பேர் 3 பேர். எல்லாமே வீடியோவில் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லான இருக்கிறவங்க வீடியோ தான் போடுவாங்களே தவிர ஃபெயிலரான வீடியோவை யாரும் போடவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே வந்து பார்க்கும்போது ஒரு பொருட்காட்சியாக தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க தான் பாருங்கள், அவ்வளோ ஒரு கடினமான ஒர்க்கு. 2 மாதத்தில் அந்த கொடிகளுடைய வளர்ச்சியை பாருங்கள். இப்போ தக்காளி விற்கிற அப்போ அந்த செடியை நடும்போது பார்க்கும்போது தக்காளி ஒரு கிலோ வந்து 50 ரூபா விற்றது. தற்போது பார்க்கும்போது தோட்டத்திலே தக்காளி வந்து சுமார் 7 ரூபா 8 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. அவங்க செஞ்ச வேலைக்கு கூட இல்லை. அதே மாதிரி கத்திரி நட்டிருக்காங்க. அதே வீட்டுக்கு தேவையான வெங்காயமும் நட்டிருக்காங்க, சிறு வெங்காயங்கள்.
அதே மாதிரி கத்திரி தோட்டம் நிறையா இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கண்டிப்பாக கோழி வச்சுட்டு இருக்காங்க. அந்த கோழி ஓரளவுக்கு புழுகை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி எங்கே இருந்தாலும் விவசாயிகள் கிட்ட முடிந்த வரைக்கும் சாப்பிட்ற நண்பர்கள் வந்து நுகர்வோர்கள் வந்து வீட்டுக்கு தேவையானவங்க பாருங்கள், இவங்க வந்து ரோடு ஓரத்திலே கடை போட்டு வச்சுருக்காங்க. இவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த ரோடு ஓரம் கடை விவசாயிகள் கடை போட்டிருந்தா கொஞ்சம் நுகர்வோர்களை வந்து கண்டிப்பாக அவங்க கிட்ட வந்து வாங்குங்க. வியாபாரிகள் வந்து பார்க்கும்போது அவங்க கண்டிப்பாக லாப நோக்கத்தோட அவங்க ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்காங்க. விவசாயிகள் கிட்ட நேரடியாக பார்க்கும்போது நீங்கள் நேரடியாக நீங்கள் டைரெக்டாக உதவாத அவங்க கிட்ட ஒரு வெஜிடபிள் காய்களை வந்து வாங்கினாவே அது ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இப்போ வந்து பார்க்கும்போது இந்த சூழ்நிலையில் எல்லா காயும் வந்து பார்த்திங்கன்னா விலை குறைவாகவே இருக்குது. நீங்கள் எந்த ஒரு விவசாயியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ரோடு மேலே கடை போட்டுட்டு இருக்கவங்க கிட்ட கண்டு பார்த்து கண்டிப்பாக நிறைய பேர் வாங்குங்க. நீங்கள் பார்த்துட்டு கொண்டு இருக்கிறது விவசாயியோடைய சங்களுடைய யூடியூப் தான் பார்த்துட்ருக்கீங்க.
சரி, எவ்வளோ காய்?
காய் இது ஒன்று 10 ரூபா, ரெண்டு 20 ரூபா.
ஆ ஆ
இது தக்காளி ஒன்று 20 ரூபா, கத்திரிக்காயும் 20 ரூபா.
ஆ எல்லாம் 20 ரூபாயா?
ஆ
எங்கே நம்ம தோட்டத்திலே அறுக்கிறதா?
ம்.
சரி சரி. எவ்வளோ நாளாக பண்ணுற சேல்ஸு?
நான் எனக்கு தெரியல, நான் பாதி நாள் வரல.
ஒரு லீவு நாளில் மட்டும் நீங்கள் உக்காந்துருவ?
ஆஹா, நான் ஸ்கூலுக்கே போகல.
இன்னும் ஸ்கூலுக்கு சேரலையா?
சேர்ந்த தானே போகல.
இன்றைக்கி லீவா? நீ லீவ் போட்டியா?
ஆஹா, பாதி நாளாக ஸ்கூலுக்கு போகல.
ஏன்?
அம்மா போட்டு.
ஓ, அம்மா போட்டிருக்கனால நீ ஸ்கூலுக்கு போகல, அதனால் அங்கே கடைக்கு உக்காந்துட்டியா? சரி சரி. இது வரைக்கும் எவ்வளோக்கு விற்றுனுக்குற?
நேற்று ரெண்டு
சரி, நெல். ஆ
நேற்று மூணு பேர் வந்தாங்க.
ஆ ஆ.
அடுத்து அஞ்சு பேர் வந்துட்டாங்க.
இன்றைக்கி எவ்வளோக்கு விற்றா?
இன்னைக்கா?
ஆ,
இன்னைக்கு ரெண்டு பேர்.
2 பேர் விற்றியா? சரி சரி.